ரெண்டு படத்தையும் அவர் ஓடிடி ரிலீஸ் பண்ணார். நல்ல படத்தை ரெண்டையும் ஓடிடியில் கொண்டே ரிலீஸ் பண்ணி தியேட்டரில் போகிற சுமார் படங்களாக லைனாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அது அவராக பண்ணிக்கிட்டது, நாங்கள் என்ன பண்ண முடியாது அதுக்கு? நிறையா விமர்சகர்கள் வந்து தேவையில்லாமல் முதல் நாளே அந்த படத்தை டப்பா டப்பான்னு சொல்லி காலி பண்ணுறாங்க. அதில் வந்து மாறுபட்ட கருத்து கிடையாது. அது ஒரு Suriya படத்தை மட்டுமல்ல, Rajinikanth படத்தையும் அப்படி தான் பண்ணுறாங்க, Dhanush படத்தையும் அப்படி தான் பண்ணுறாங்க. அவர் பண்ண எல்லா படம் ஒரு தங்கலான் ஆகட்டும், சாமி டூ ஆகட்டும், வந்த படங்கள் அவருக்கு லைனாக தொடர்ச்சியாக அது வந்து தோல்வி படங்களாக அமைஞ்சிருச்சு. அது Suriya வுக்கும் அவருக்கும் ஒரே மாதிரி வந்துருச்சு. இப்போ இதே கன்னட படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காந்தாரா ஓடுறத பற்றி பேசுகிறீங்க, அங்கே போய் கேட்டு பாருங்கள், ஐம்பது விட ஃபெயிலியர் ஆகிட்டு ஒரு காந்தாரா வந்திருக்குது அங்கே. ஐம்பது ஆண்டு காலமாக சந்திச்சு நடிக்கிற Rajinikanth நடந்திருக்கிறது மிகப்பெரிய சாதனை தான். அதை யாரும் குறைப்பி குறைச்செல்லாம் மறுப்பிடலை. கூலி எங்களுக்கு வந்து வசூல் ரீதியாக வெற்றி படம் நாம் சொல்கிறது எங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தியேட்டரில் இருக்கிற வசூல் வச்சு சொல்கிறோம். அது இல்லை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடு. பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். கூலி இவ்வளோ தான் வசூலாச்சு, இவ்வளோ டப்பா அந்த படம் அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். சும்மா வாயில் பேசி என்ன பிரயோஜனம்? Rajinikanth க்கு சொம்பு அப்படியே சொல்ல சொல்லுங்கள். சப்போர்ட்னாலும் சொல்ல வேணாம்னு சொல்லுங்கள். Rajinikanth உடைய சொம்பு திருப்பூர் சுப்பிரமணியம்.
சார், Suriya வுடைய மார்க்கெட் ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இப்போ என்னென்னா, ஒரு ஏரியாவில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து இப்போ Suriya படங்களோட Sivakarthikeyan படங்களோட அதிக விலை கொடுத்து வாங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. ஏன்னா ஒரு டைமில் வந்து நானே வந்து கேட்டிருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு திரைப்படம் வரும்போது ஒரு கூட வந்து ஒரு Sivakarthikeyan படம் ரிலீஸ் ஆகுது கோயம்புத்தூர் ஏரியாவில். டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படத்தை விட Sivakarthikeyan திரைப்படத்துக்கு அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? Suriya வுடைய மார்க்கெட் வந்து இன்னைக்கு வியாபார ரீதியாக கம்மியாயிடுச்சுன்னு எடுத்துக்க முடியுமா? அதனால
இப்போ வந்து இப்படி ஒவ்வொரு நடிகருக்கும் மார்க்கெட் வேல்யூங்கிறதுல சம சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இப்போ அமரன் ஓடிச்சுன்னா Sivakarthikeyan மார்க்கெட்டை ஏறும், அடுத்த படம் குறைஞ்சிருந்துச்சு போட்டுனா குறையும். இப்படி தான் எல்லாருமே. இப்போ Suriya ஒரு ரெண்டு ஹிட்டு கொடுத்தாருன்னா உடனே Suriya மார்க்கெட் ஏறும், ரெண்டு ஃப்ளாப் கொடுத்தாருன்னா மார்க்கெட் இறங்கும்.
இப்போ நீங்கள் ஹிட்டுன்னு சொல்லும்போது தான் வந்து ஒரு கேள்வி கேட்க தோணுது. என்னென்னா, Suriya அவர்கள் வந்து தேட்ரிக்கலாக ஒரு ஹிட்டு கொடுத்து ரொம்ப வருடங்கள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து கடைசியாக ஒரு தேட்ரிக்கல் ஹிட்டு வந்து சிங்கம் டூ. சிங்கம் டூ அப்புறம் எந்த படங்களும் பெருசாக ஜொலிக்கல, ஆவரேஜாக வச்சு போயிருக்கிறத தவிர பெருசாக ஜொலிக்கல அப்படின்றாங்க. ஒரு தேட்ரிக்கலில் வந்து ஹிட்டு கொடுக்க முடியலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுக்கே கேட்க தோணுது. ஏன்னா Karthi கூட பார்த்தீங்கன்னா, அவர் தம்பி கூட பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஹிட்டு கொடுக்குறாரு, ஒரு ரெண்டுல ஒரு படம் ஓடுது அவருக்கு கூட. ஆனால் இவரால் ஏன் கொடுக்க முடியல, என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்? Suriya வுடைய இந்த இது நம்ம வீச்சுன்னு எடுத்துக்க முடியுமா? இந்த வீச்சுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, அவர் வீழ்ச்சி காரணம் அவராக தேடிக்கிட்டது தான். ஏன்னா அவருடைய அந்த ஓடிடியில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணார் இல்லைங்களா, சூரரை போற்றா
சூரரை போற்று ஜெய் பீம்.
ஜெய் பீம், ரெண்டு படத்தையும் அவர் ஓடிடி ரிலீஸ் பண்ணார். நல்ல படத்தை ரெண்டையும் ஓடிடியில் கொண்டே ரிலீஸ் பண்ணி தியேட்டரில் போகிற சுமார் படங்களாக லைனாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அது அவராக பண்ணிக்கிட்டது, நாங்கள் என்ன பண்ண முடியாது அதுக்கு? ஓடிடியில் ஜெய் ஜெய் பீமெல்லாம் வந்து தியேட்டரில் வந்து பெரிய வசூல் பண்ணியிருக்கோம். சூரரை போட்டு ஜெய் தியேட்டரில் வந்து பெரிய வசூல் பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் கொண்டு வந்து ஓடிடியில் கொண்டு கொடுத்தாரு. அதுக்கு நாங்கள் இப்போ அவர் மாஸ்டர் வந்து என்ன பண்ணார், ஓடிடி போக மாட்டேன்னு பிடிவாதமாக தியேட்டருக்கு வந்தார் Vijay, பெரிய ஹிட்டாச்சு மாஸ்டர். அது மாதிரி இதெல்லாம்
இல்லை சார், என்ன விஷயம்னா வந்து அவர் வந்து ஓடிடிக்கு போனதுனால தான் வந்து இந்த படங்கள் வந்து வேறு மற்ற படங்கள் கொடுக்க முடியல. ஏன் அவரால் நல்ல படங்கள் கொடுக்க முடியாதா சூர்யாவால்?
அவர் தானே கேட்கணும். என்னை கேட்டிங்கன்னா நமக்கு எப்படி தெரியாது?
இல்லை சார், இப்போ என்னென்னா Suriya படம் நடித்தாலே அந்த படம் தோல்வியாக்குறது ஒரு குரூப் சுற்றுதுன்றாங்க.
அதுதான் சொல்கிறேனே.
எனக்கு வந்து அந்த விஷயமே புரியல. படம் நல்லா தான் தானாக ஓட போகுது, இதில் எந்த குரூப் சுத்த போகிறாங்க?
ஆமாம், ஒரு குரூப் சுற்றுறது இல்லை. அதான் அப்பே சொன்ன பார்த்தீங்களா, இவங்களாம் இதெல்லாம் பேசிக்க வேண்டியதான். அதாவது விமர்சனத்தின் காரணமாக வசூல் பாதிக்குதுங்கிறத நான் இன்றைக்கி மறுக்கலை. நிறையா விமர்சகர்கள் வந்து தேவையில்லாமல் முதல் நாளே அந்த படத்தை டப்பா டப்பான்னு சொல்லி காலி பண்ணுறாங்க. அதில் வந்து மாறுபட்ட கருத்து கிடையாது. அது ஒரு Suriya படத்தை மட்டுமல்ல, Rajinikanth படத்தையும் அப்படி தான் பண்ணுறாங்க, Dhanush படத்தையும் அப்படி தான் பண்ணுறாங்க, எல்லா நடிகர்களுடைய படத்தையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு குரூப் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களே நல்ல படத்தை மோசம்னு சொன்னாலும் மக்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. நீங்கள் தலைவன் தலைவி விமர்சனத்தை பாருங்கள், நிறைய பேர் விமர்சனம் சுமாராக தான் சொன்னாங்க, படம் ஓடலையாது, சூப்பராக ஓடிச்சு.
குட் பேட் அக்லிக்கே அவ்வளோ கேவலமான விமர்சனம்.
அப்புறம் நீங்களே சொல்கிறீங்களா, ரெண்டும் ரெண்டுத்தும் நீங்களே சொல்கிறீங்க. விமர்சனத்தினால ஒரு படத்தை வந்து வெற்றி அடைகிற எண்பது பர்சன்ட் வெற்றி நூறு பர்சன்ட் வேணால் பண்ண முடியும். ஆனால் ஒரு தோல்வி படத்தை வந்து அவங்களாலே எடுத்து நிறுத்த முடியாது.
சார், சியான் Vikram பார்த்தீங்கன்னா அவரோட இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது. என்ன காரணம் சார்? ஏன் சியான் Vikram அமைதியாக இருக்காரு?
இல்லை, அவருக்கு இதே கதை தான். அவருக்கு சமயத்தில் ஒரு பெரிய ஹிட் கொடுக்க முடியல அவருனாலையும். அவர் பண்ண எல்லா படம் ஒரு தங்கலான் ஆகட்டும், சாமி டூ ஆகட்டும், வந்த படங்கள் அவருக்கு லைனாக தொடர்ச்சியாக அது வந்து தோல்வி படங்களாக அமைஞ்சிருச்சு. அது Suriyaவுக்கும் அவருக்கும் ஒரே மாதிரி வந்துருச்சு. அது இன்னும் கொஞ்சம் கதையை தேர்வில் அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்கிறது தான் அதனுடைய இது.
இல்லை சார், நல்லா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அளவுக்கு வந்து இல்லைனா கூட கமலஹாசன் அடுத்த ரேஞ்சில் நடிப்பு திறமை கொண்டவர்கள். அதாவது வந்து நம்ம மார்க்கெட் வேல்யூ விட்டுருங்க, ஒரு நல்ல ஒரு நடிப்பு திறமை கொண்டவங்க, எந்த ரோல் கொடுத்தாலும் ஈஸியாக பண்ணக்கூடிய நடிகர்கள் இவங்க எல்லாமே. ஒரு Suriyaவாக கூட ஒரு சியான் Vikram ஏன் இவங்களால பண்ண முடியல? என்ன காரணம்? வயதாயிடுச்சு ஒரு காரணம் எடுத்துன்றீங்களா?
சார், நான் தான் திருப்பி திருப்பி ஒன்றே ஒன்று சொல்லிட்டு இருக்கிறேனே, திருப்பி திருப்பி ஒரே பதில் தான். அவங்களுடைய கதை தேர்வு தப்பு, வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை சார், ஒருவேளை வந்து அவரது மகனே இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டாரு, அதனால வழி விட்டு ஒதுக்கிறாரா?
அதெல்லாம் கிடையாது சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. படத்தினுடைய கதை தேர்வு கரெக்டாக இருந்துன்னு சொல்லிட்டுனா எல்லாம் ஹிட்டு கொடுக்க முடியும். அவர் தேர்வு செய்கிற கதைகள் அவ்வளோ சுமாராக இருக்குது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இல்லை சார், துருவ நட்சத்திரம் ஒரு படம் உங்களுக்கே தெரியும். நம்ம அது பலமுறை ரிலீஸ் ஆகுமோ ஆகாதானே தெரியலையே
அது வந்து கௌதம் வாசுதேவன் தான் கேட்கணும், வேறு யாருக்கு அது தெரியாது அதை பற்றி.
சார். நடிகர்களுடைய சம்பளம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கா இண்டஸ்ட்ரிக்குள்ள?
இப்போ சம்பளமே இல்லையே, எந்த நடிகருக்கு இப்போ சம்பளம் கொடுக்குறாங்க? டாப் நடிகர்கள் பத்து பேர்த்துக்குமே இன்றைக்கி சம்பளத்துக்கு கொடுக்குறக்கு ஆள் கிடையாது. எல்லாருமே இப்போ பர்சன்டேஜில் படம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை, வெளியில் தெரியல, அவ்வளோதான்.
இல்லை சார், சமீபத்தில் கூட ரிஷப் செட்டி வந்து ஒரு பேட்டி கொடுத்தார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். அந்த காந்தாரா படத்தோட ஹீரோ. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது கோடி பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும். என்னுடைய சம்பளமாக வந்து நான் ஒரு இருபது கோடி தான் வாங்கியிருக்கேன், மீதி நூற்றி பத்து கோடியை நாங்கள் ப்ரொடக்ஷனில் போட்டோம், தான் அந்த பிரம்மாண்டத்தை காட்டிக்க காட்ட முடிஞ்சுது அப்படின்றாரு அவர். இதே தான் கேஜிஎஃப் ஒன் அண்ட் டூவும். ஸோ சம்பளத்தை குறைச்சா மீதி இருக்கிற விஷயத்தை படத்தோடைய விஷுவல்ஸில் காட்டலாம், எஃபெக்டில் காட்டலான்றாங்க.
இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ Tamil Cinema விலையும் அதுதான் நடந்துட்டு இருக்குது.
ஆமாம் சார், இங்கே Tamil Cinema வில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் சம்பளமே போயிடுது இல்லை சார்.
அதெல்லாம் அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கு ஒரு விதி வெடி விழாக்க மா மாறிடுச்சு. இருபத்தாறு இன்னும் நல்லா இருக்கும். இப்போ யாரும் சம்பளம் கொடுத்து நடிக்கிறது கிடையாது, சம்பளத்துக்கு யாருக்கும் நடிகர்கள் கூப்பிட்றதும் கிடையாது. இப்போ எல்லாருமே லாபத்தில் பங்கு முறைக்கு வந்துட்டாங்க. அந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிரமாதமாக நடக்க போகுது.
இந்த காந்தாரா ஒன் சாப்டர் ஒன்று, கேஜிஎஃப் டூ, பாகுபலி இந்த படங்கள்லாம் பார்த்து இப்போ சமீபத்தில் லோகா அந்த திரைப்படம் தெரியுங்க சார், மலையாள திரைப்படம் லோகா, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துட்டு Tamil Cinema உலகம் வந்து இவங்களை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்றாங்க. ஸோ இதை எப்படி சார் நம்ம எடுத்துக்க முடியும்? நம்ம தமிழ் சி
ஏன் அவங்கள பார்த்துக்க சொல்லுங்கள். லப்பர் பந்துவை, தலைவன் தலைவியை, மாமனை, இதெல்லாம் பார்த்து மற்ற சினிமாக்கார கற்றுக்க சொல்லுங்கள்.
இல்லை சார், அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுக்க முடியுது நம்ம தமிழ்நாட்டில் வந்து, ஆனால் நம்ம படங்கள் வந்து அந்த அளவுக்கு போய்ட்டு அவங்களால ஹிட்டு கொடுக்க முடியலையே அப்படின்ற மாதிரி இவங்க கேள்வி கேட்குறாங்க.
அதாங்க பாருங்கள், தமிழ்நாட்டில் அங்கே நாடு இந்த நாடெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து கதை தேர்வு கரெக்டாக இருந்து மக்களுக்கு பிடிக்கணும். அதெல்லாம் நிறையா ஒரு விஷயத்தினால படம் ஓடுறது கிடையாது. இப்போ இதே கன்னட படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காந்தாரா ஓடுறத பற்றி பேசுகிறீங்க, அங்கே போய் கேட்டு பாருங்கள், ஐம்பது படம் ஃபெயிலியர் ஆகிட்டு ஒரு காந்தாரா வந்திருக்குது அங்கே. அங்கே இன்னும் பெரிய பூரா சூப்பர் ஹிட்டாக அவங்க கொடுத்துட்டு இருக்கு கிடையாது கன்னடத்துலையும். அது மாதிரி தான் மலையாளத்துலையும் ஒரு லோகா ஓடிச்சுன்னு சொல்லிட்டுனா லோகா கூட வந்து நாலு படம் அட்டர் ஃப்ளாப்பாக தான் இருக்குது. அதனால் எல்லா மொழியிலும் இந்த நிலமை தான். ஓடுற படம் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அங்கே கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா அமரனை பற்றி தான் பேசுவாங்க, கேரளாவில் போய் பார்த்தா ஜெயிலர் டூவை பற்றி தான் பேசுவாங்க, கேரளாவில் போய் பார்த்தா லப்பர் பந்து பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. அதனால் ஓடுற படத்தை பற்றி மட்டும் தான் எல்லா மொழியிலையும் பேசுவாங்க. அது மாதிரி தான் நீங்கள் காந்தாரா டூ பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, அவங்க வசூல் ரீதியை விட கதை தேர்வுல சொல்கிறாங்க சார். கதை
கதை தெருவு ஒரு காந்தாரா டூ கதை தேர்வு பண்ணீங்க, இன்னும் நாற்பது படத்துக்கு கதை தெருவு அங்கே மட்டும் பண்ணியிருக்காங்களா என்ன? அங்கேயும் நிறையா ஃபெயிலியர் படம் வந்துட்டு தான் இருக்குது. கர்நாடக தியேட்டர் ஓனர் எங்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க, அங்கேயும் இதே நிலமை தான்.
சார், நம்ம இயக்குநர்கள் உங்களுக்கே தெரியும் சார், ஒரு படம் நல்ல ஒரு கதையான்னு சொல்லும்போது படத்தை கொடுத்துட்டு ஒரு பாப்புலர் ஆயிடுறாங்க. ஆனால் அடுத்த படத்தில் வந்து அந்த கதையுடைய ஒரு நாள் பெட்டர் கதையை கொடுக்க முடியல. என்ன காரணம் சார்? ஏன் இயக்குனரால முடிய மாட்டேங்குது?
இல்லை, அப்படியே இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. புரியாத புதிர்னு ஒரு படத்தில் அறிமுகம் பண்ணார் கே எஸ் ரவிக்குமார். அதுக்கப்புறம் லைனாக ஒரு பத்து சூப்பர் டூப்பர் ஹிட் கதை வரைக்கும் நாட்டாமா வரைக்கும் அவர் பண்ணலையா, அவர் முத்து வரைக்கும் பண்ணலையா அவர். அதே மாதிரி இப்போ அட்லி எடுத்துங்க, ஒரு ராஜா ராணின்னு ஆரம்பித்தார். ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர் பண்ண நிறைய படம் ஹிட் ஆகிருக்குது. ஸோ இவர் எடுத்துங்க, லோகேஷ் கனகராஜ் எடுத்துங்க, நெல்சன் எடுத்துங்க. ஏன்னா இங்கே மட்டும் என்ன ஒரே படத்தை நிறுத்திட்டு போயிட்டாங்களா இவங்கெல்லாம்? நான் சொன்ன எல்லா டைரக்டர்லாம் இந்த இடத்துக்கு இவர் எடுத்துங்க, வெற்றிமாறன் எடுத்துங்க, மாரி செல்வராஜ் எடுத்துங்க, அவங்கெல்லாம் ஒரே படத்தோட போயிட்டாங்களா என்ன? இன்றைக்கும் லைனாக ஹிட் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க எல்லாரும்.
நம்ம சொல்கிறவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க. இப்போ சமீபத்தில் ஒரு அஞ்சு கொரோனாக்கு அப்புறம் வந்த டைரக்டர் லிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில லிஸ்ட் இருக்காங்க.
சரி,
முதல் படம் சக்ஸஸ் கொடுக்குறாங்க
எந்த எந்த டைரக்டர் சொல்லுங்க நீங்கள்? ரெண்டு டைரக்டர் பேர் சொல்லுங்க நீங்கள்.
சார். இவரே கூட எடுத்துக்கலாம். ஒரு போர் தொழில் பண்ண டைரக்டர் அடுத்த படம் வந்து இன்னும் ப்ரொமோட் பண்ணல.
யார் இப்போ தானே பண்ணிட்டு இருக்காரு
இல்லை, அதே மாதிரி ஒரு கண்ணும், அதாவது நான் கேட்க வரது என்னன்னா, ஒரு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் எடுத்த டைரக்டர் தேசிங் பெரியசாமி இன்னும் அடுத்த படம் எடுக்கல அவர்.
சார். நான் தான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க, அவங்க அடுத்த படம் வந்ததுன்னா நீங்கள் இந்த கேள்வி கேட்டிங்கன்னா நியாயம் இருக்குது. அடுத்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்கும்போது நீங்கள் வந்து இருந்துட்டு படம் டிலே ஆகிறதுக்கு காரணம் அவங்களோட பட்ஜெட், தேசிய பெரியசாமியுடைய பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டாக இருக்குது அந்த படம். அதனால தான் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அந்த கதை நல்லாலையும் யாரும் எடுக்காமல் இல்லை, தேசிய பெரியசாமி ஒழுங்காக டைரக்ட் பண்ண மாட்டேன்னு யாரும் சொல்லாமல் இல்லை, புரிஞ்சுக்குங்க.
இப்போ கூட சமீபத்தில் சியான் Vikram அவர்கள் வந்து நைன்டி சிக்ஸ் டைரக்டர் பிரேம்குமார் அவர்களோட டைரக்ஷன் நடிக்கிறதா இருந்து அந்த படம் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ் யூ அருண்குமார் இயக்கத்தில் ஒரு படம் எடுக்கிறது வந்து அதுவும் ட்ராப் பண்ணிட்டாங்க.
அது வேற ஒரு காரணம் கிடையாது. அதெல்லாம் டிராப் காரணம் டைரக்டர் கிடையாது, ஓடிடி வியாபாரம் இல்லை.
அவங்க அன்றைக்கி கணக்கு போடும்போது ஓடிடி வியாபாரத்தை கணக்கு போட்டு சம்பளம் பேசிட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஓடிடிக்காரர் இல்லை இல்லை இனிமேல் ரிலீஸ் ஆனதுக்கு வந்தால் வியாபாரம்னாங்க. அதனால வந்து இருந்துட்டு சியான் Vikram உக்கு ஒரு பெரிய சம்பளம் பேசியிருந்தாங்க. அந்த சம்பளம் கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் பாதி தான் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது கூட அவர் ஒத்துக்கிட்டு நடிக்கிறாருன்னு சொல்லி பத்திரிகையில் படித்தேன் நான். அதனால் காரணங்கள் வெவ்வேறு. டைரக்டர் மேலே நம்பிக்கை இல்லாமலே எதுவும் போகலை.
சார்? ஓடிடி வியாபாரத்தை நம்பி தான் வந்து ஹீரோக்களுடைய சம்பளங்கள் நிர்ணயிக்கப்படுகிறதா
ஆமாம் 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 அது ஒன்றும் சந்தேகமாக கிடையாது. அதை நம்பி தான் ஹீரோக்கள் மேலே இவ்வளோ தூரம் ஏறிச்சு. இப்போ அது இல்லைன்னு கேட்டு தன்னை போல சம்பளமெல்லாம் ஒன்றுக்கு பாதியாக குறைஞ்சிருச்சு.
சார்? நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இப்போ அதாவது கையில் காசு கொடுத்து எடுக்கிற தயாரிப்பெல்லாம் நீ பெரும்பாலும் இல்லையா சார்?
இவங்க வந்து நீ வந்து இல்லை. அதனால தான் இப்போ என்ன நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி தயாரிப்பாளர் இல்லைங்கிறனால தான் பல பர்சன்டேஜுக்கு வர ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ப்ரொடக்ஷன் காஸ்ட் மட்டும் நீங்கள் போடுங்க, நாங்கள் நடிச்சு தர்றோம், நடித்து முடிஞ்சு அப்புறம் சம்பளம் வாங்கிக்கிறோம், எல்லாத்துலேயும் வந்துட்டாங்க.
இப்போ பிஸ்னஸை பொறுத்து சம்பளம் வாங்கிக்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கன்றீங்களா?
ஆமாம் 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 அந்த மாதிரி வந்தாச்சு தமிழ்நாட்டில்.
சரி சார். Rajinikanth அவர்கள் நீங்களே பார்த்துருக்கீங்க சார், ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக வந்து Tamil Cinema வில் ஒரு முன்னணி இடத்துல இருந்துகிட்டே இருக்கார். ஒரே கேள்வி கேட்குறது என்னென்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, Kamal அப்படின்ற மாதிரி போட்டிது. எண்பதுகளில் அதே ரஜினி, Kamal, விஜயகாந்த், ராமராஜன் வந்துச்சு. அப்புறம் நைன்டிஸ் நைன்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித், Vijay உள்ள என்ட்ரி ஆனாங்க. இன்றைக்கி காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டிஸ் வரைக்குமே Rajinikanth, Sivakarthikeyan, பிரதீப் ரங்கநாதன் வரைக்கும் அவர் வந்து போட்டி போட்டுட்டு தான் இருக்கார். இப்படி இருக்கிற ஒரு Rajinikanth, இந்த மாதிரி ஒரு Rajinikanth மீண்டும் ஒரு தமிழ் திரையுலகத்துக்கு வேற ஒரு நடிகரால் வர முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அதெல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு Rajinikanth வரலையா, Rajinikanth உக்கு அப்புறம் ஒரு க Vijay வரலையா, இதான் எல்லாம் நடக்கும். அவருக்கு அவருடைய இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் வரத்தான் செய்வான், வருவாங்க.
சார் நீங்கள் சொல்கிறது வந்து இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உண்டான நடிகர்கள் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இத்தனை நடிகர்களை சந்திச்சுட்டு ஒரு நடிகர் இருக்காரு, அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு கேட்குறேன்
ஆமாம் ஆமாம், நான் தான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க. ஐம்பது ஆண்டு காலமாக சந்தித்து நடிகர் Rajinikanth நடந்திருக்கிறது மிகப்பெரிய சாதனை தான். அதை யாரும் குறைப்பி குறைச்செல்லாம் மறுப்பிடலை. ஆனால் அந்த சாதனை யாரும் முறியடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஒரு வந்து கிரிக்கெட்டை வந்து ஒரு பிராட்மேன் சாதனையை டெண்டுல்கர் வந்து முறியடிச்சார், டெண்டுல்கர் சாதனையை இன்னொருத்தர் வந்து முறியடிப்பாங்க. அந்த மாதிரி தான் சினிமாவும்.
சார். கூலி திரைப்படம் நீங்கள் வந்து பல இடங்களில் பேட்டி கொடுத்தீங்க, அந்த படம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, ஆனால் ஏன் தேவையில்லாமல் ஏன் அந்த படத்தை வந்து இது மாதிரி பண்ணுறாங்க தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வந்து சொன்னீங்க, அப்போ தான் அந்த ஐந்து படங்களோட லிஸ்ட்டை சொல்லியிருந்தீங்க. இந்த ஐந்து படத்தோட லிஸ்ட்டில் கூலியும் இணையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் இங்கே வந்து யாருமே சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம் சார் கூலியோட?
பரவாயில்ல, அவங்க ஒத்துக்கலைன்னு இப்போ என்ன பண்ண போகிறாங்க? அவங்க ஒத்துக்காமல் அவங்க பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் யாருக்கு என்ன நஷ்டம்? அவங்க ஒத்துக்கலைங்கிறதுனால யாருக்கு என்ன நஷ்டம்?
ஒன்றும் கிடையாது சார்.
அவ்வளோதான்.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, Rajinikanth படம் திருப்பூர் சுப்பிரமணியம் சார் எப்பவுமே Rajinikanth உக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார் அப்படின்றாங்க.
Rajinikanth உக்கு சொம்பு அப்படியே சொல்ல சொல்லுங்க, சப்போர்ட்னாலும் சொல்ல வேணாம்னு சொல்லுங்க.
இல்லை சார், அப்படி நிறைய
Rajinikanth உடைய சொம்பு திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இது நல்ல தயார் போகுது. நான் தான் பஞ்சம் பண்ணுங்க. சமூக வலைத்தளத்தில் இருக்கிற அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
இல்லை சார், ஏன்னா லிங்கா டைமில் நீங்களே கூட நிறைய இது இதில் தெரிவிச்சிருக்கீங்க, நிறைய படம் சரியாக போகிற மாதிரி விஷயம் பேசிருக்கீங்க. பாபா டைமில் நீங்களே வந்து அவர் கூட இருந்து அந்த ஹெல்ப்லாம் கூட பண்ணி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், தோல்வி அடைந்த போது வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தேட்டர் ஓனர்ஸை பிரித்து கொடுத்துருக்கீங்க. ஸோ அப்படியே உண்மையை ஒத்துக்கிட்ட திருப்பூர் சுப்பிரமணியம் ஏன் வந்து கூலிக்கு வந்து ஏன் வந்து இது பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்கல்ல சார்.
நான் தான் திருப்பி சொல்கிறேன், உண்மையை ஒத்துக்கிறது அந்த காலகட்டத்திலையும் எடுத்து இந்த காலகட்டத்தில் அப்படி தான். அன்னைக்கு வந்து நஷ்டமாச்சு, திருப்பி கொடுத்தாரு. லாபம் வந்த படத்தையும் அதே மாதிரி தான் நல்லபடியாக தான் ஓடி கொடுத்துருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு முடிச்சிட்டு இருக்கோம். கூலி எங்களுக்கு வந்து வசூல் ரீதியாக வெற்றி படம் நாம் சொல்கிறது எங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தியேட்டரில் இருக்கிற வசூல் வச்சு சொல்கிறோம். அது இல்லை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடு. பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். கூலி இவ்வளோ தான் வசூலாச்சு, இவ்வளோ டப்பா அந்த படம் அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். சும்மா வாயில் பேசி என்ன பிரயோஜனம்?
சார், கடந்த சில மாதங்களாக ரீலீஸ் படங்களுடைய ஆதிக்கம் கம்மியாக இருந்தது. இப்போ வந்து திரும்ப பூதாகரம் அடையுது. உங்களுக்கே தெரியும், அஜித் அவர்கள் நடித்த அட்டகாசம் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது அக்டோபர் முப்பத்தொன்று. அதே தினத்திலேயே பாகுபலியோடைய அந்த எடிட்டட் வெர்ஷன் ரெண்டு பார்ட்டி சேர்த்து ஒன்றா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரீரிலீஸை திரும்ப எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, திரும்பி நான் தான் திருப்பி சொல்கிறேனே, ரிலீஸ் பத்து படம் வந்ததுன்னா ரெண்டு படம் ஓடுது, எட்டு படம் ஓடுறதில்ல. அதனால் ரிலீஸ் வந்து வந்துட்டு தியேட்டரை ஃபீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கிது, அவ்வளோதான்.
ஸோ இப்போ தீபாவளி படங்கள் முடிஞ்சு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ரீலீஸ் படங்கள் ஃபில் பண்ண நினைக்கிறீங்களா?
வரும் வரும் பின்னால் பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் ஒன்றும் இல்லை இல்லைங்களா, அதனால் இந்த படங்கள் வரத்தான் செய்யும்.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார், இந்த ஆஃப்டர் கொரோனா எந்த வருடம் பெஸ்ட்டாக இருந்தது சார்? ரெண்டாயிரத்தி அஞ்சு பெஸ்ட்டாக இருந்ததா இல்லை இதுக்கு முன்னாடி வந்த வருடங்கள் பெஸ்ட்டாக இருந்ததா?
இல்லை, இது அந்த பொன்னியின் செல்வன் Vikram எல்லாம் வந்து பார்த்தீங்களா, அந்த வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது.
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, அட்டகாசம் திரைப்படப்போ ஒரு இஷ்யூ ஆச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அது ஃபைனான்சியல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் வந்து Ajithkumar அவர்களே அமௌண்ட்டை கொடுத்து அதை சரி கட்டார் போட்டி விஜயம் சினி கம்பெனிஸுக்கு. இந்த விஷயம் ஞாபகம் இருக்கா சார்? என்னன்னு தெரியுமா சார் அது?
இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
சார், இவ்வளோ நேரம் அழகாக பொறுமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you very much sir.
நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.